மேலக்குப்பம் பிரியா லக்ஷனா
நான் இப்படி தல
சீலேரி வீதியில் இப்போதைக்கு ரெண்டாவது லீடிங் 8:46 இது.
நீ வந்து தல. டேய் டேய் டேய், இவங்களும் கம்பு தல.
ஏய் இருடா, கவர் நிலத்துல இருக்கிற இருடா. நீ
ஓ கிட்ட போ, கிட்ட போ.
ஏய் பசுமாடு வாட்டு கிட்ட போ.
வேலா வேல்றா.
நல்லா தான் வந்துச்சு.
இன்னும் கொஞ்சம் மெர்சின்ஸ்னா நல்லா இருந்திருக்கும். கண்ணாடி டப்பு, கண்ணாடி சூத்து கீஸ். இந்த பேட்டை புள்ளி ஒன்று இருக்குதா? பேட்டை புள்ளி
காரோட போயிருந்தா கூட எங்கன்னா மாத்தி வச்சுருக்கோம்.
ஒன்றும் இல்லை சார். கூட
அதோ அந்த வேப்ப மரம் தான்.
வேப்பாரம் வரைக்கும் போச்சுன்னா போதுமே. கண்ணாடி நட போயிடான்.
கண்ணாடி
8:35.
35, 42.
இது 42.
ஏடு
அந்த ஒரு சொம்புடியா
அங்க என்ன போனா எங்க அப்பா.
அது உங்க போய் பொத்துன்னு வயசு உஷாராக இருங்க, திடுக்குன்னு ஓடி வரும். பட்டு தான்
தெரியலையே. பர்த்டே தெரியல.
அந்த ஆட்டோலே இருந்தா எனக்கு மென்டல் முடியும்.
ஸ்கூல் ஸ்கூல் எங்க வருது?
நல்லா தான் போயிடுவாங்க.
ஸ்கூலுக்கு கேட்டேன் கிளம்புறது.
ஆ
8:36 அதான் சொன்னேன் நான்.
வேற எதுனா ஓடிக்குதா?
ஏய், ரெண்டாவது ரீடிங் இது.
ரெண்டாயிரம்
முனியம் போட்டு ஓட்டு போயிடும்.
முனியம்பட்டி முனியம்பட்டி. ஆ
பேட்டை புள்ளி இருக்குதா? அந்த 24 லட்சம் கண்ணுட்டி இது ஆமா, ஜாக்கி.
யாரு? மென்டல் புடி அது உங்க அப்பாடா ஊரா. டேய், அவர்தானே மாட்டி மிஸ்டேக் அவர்தான்டா. நதியா ஏய் புள்ளியே.
இன்னும் கொஞ்சம்.
நிலத்துல இறங்கிட்டுக்கிறியா?
ஏய் பாத்துரும். ஏய் அடங்க
ஓட்டு ஓட்டு எல்லாம் ஓட்டு மூவாசம் நடக்கும்.
கோட்டிக்கோ கோட்டிக்கோ போடு. வேப்பாத்துக்க போடா கோட்டியா.
சீக்கிரம் காப்பாத்துக்க போ, இஷ்டம் போ. ஒன்னே ஒரு வெளிசு வெளிசு. ஏ கோட்டி, நீ அப்படியே நில்லு, போட மாட்டேன், அப்படியே நிக்க. இவ்வளோ வெளிசா மாடு கீழே தூக்கலாம். அதே மெதுவா மெதுவா இஷ்டம் போ. போட மாட்டேன், மெதுவா போடு. போட மாட்டேன் நினைக்க, நீ போட மாட்டேன் நினைக்க.
ஏய் நீ குத்து வேலைடா டேய்.
அவரா டக்குனு பிசு போய் கோட்டி.
நோ மரத்துல குத்தலனா?
குத்தலையா? தொலை தொலை போ, தொலை போட. டைட்டா போடா. ஏய்
ஏய் டேய் அப்படியே கவர்ல போட்டு தூக்கிடா அப்படியே.
டைட்டா போடுறா, டைட்டா போடுறா. உனக்கு மரத்துல போடுறா, சீக்கிரம் வாங்கி. அதுக்கு எங்க போச்சு அதை பாத்துங்கடா. அது விட்டுங்க. இஸ்ரா இஸ்ரா முதல்ல இஸ்ரா ஒரு பக்கம் டைட் ஆகட்டும். டைட்டா வச்சுட்டு போடா.
யாரும் கிட்ட போகாதீங்க, இரு அவன் போட்டோம்.
டைட்டா போடு, டைட்டா போடு. என்னோட கோடி, என்னோட சீக்கிரம் பிசா
கௌரி சூரா, ஏ கௌரி சூரா, நீ அப்படியே போட்ட மாடு.
டைட்டா போடு, டைட்டா போடு. ஓட ஓட கோடி முதல்ல பிசா.
அம்மா நீ என்னடா கௌரி இருப்பீங்க? கௌரி கொஞ்சம் துண்டா இருக்கிற.
சீக்கிரம் இஸ்ரா.
நீ உட்கார போ, ஒதுக்கிட்டு சரி.
கிட்ட ஆறுமுகம் போடுமா, அப்படியே டைட்டா போறா, டைட்டா போறா,
நான் ஒண்ணா ஒண்ணா கீதுங்க முட்டி போச்சு.
இப்போ அதுக்கான நீ சொன்னா
டைட்டா போறா, கொஞ்சம் டைட்டா போறா.
ஏய் முகா ஒரு யாரு கேட்டுறாங்க இது?
தபரி ஏய், தபரி அடிக்குது முகம் வேறு.
வெங்கடான கையில வாங்கிட்டு வரலையா யாரு முகம் ஒரு? ஆ?
என்ன
டேய் எப்படியா அப்ப நீ வாயில என் புள்ளைய வச்சுனுக்கிறா?
என்ன சங்கர போகுது.
நான் முகம் மாதிரி இல்ல போட முடியாது.
இல்ல சங்கர கொண்டாடா.
ஏய் முகம் எடுத்து வந்துட்டா.
நோ கீதுனா என்ன அவன் போட்டு என்ன?
ஏய் புறா, தூக்கி போறாங்க.
நோ பின்னாடி கொண்ட கோட்டினா.
அவன் போட்டு என்ன நோ?
எதுவும் பண்ணாதடா டேய்.
ஏய் ஒரு கிட்டியாரே.
ஏய், கால் மடங்குது பாருடா கோட்டி, உன் கால் மடங்குது பாரு.
என்ன
ஏறா ஏறா கிட்டியாரா கிட்டியாரு.
காலை தள்ளுற பின்னாடி கொஞ்சம். மாமா ஏறு மாமா. ஏய் கை லூசுறா.
எடு மாமா இல்ல எடு எதிர்க்கு நின்னுக்கிற எடு மாமான்னு பூனை காமிச்சிட்டு போடக்கூடாது.
ஏய் கொஞ்சம் பின்னாடி தள்ளுற, பின்னாடி தள்ளுற மாட்டேன். பின்னாடி தள்ளுற, கொஞ்சம் தள்ளுற, கொஞ்சம் தள்ளுறா, தள்ளுறா.
ஓ
காலை விட போகுது என்ன பழத்துல. டேய் உள்ள போங்குது.
அவன் கட்டு கிஞ்சி போச்சு அவ்வளோதான். இந்த சென்சில் சூத்துல.
ஏய் அண்ணா பாபா தோடா டேய்.
நம்ம தான்
ஏய் கோட்டியா.
நம்ம தான் எங்க ஆள் தான் நம்ம தான்.
ஏய் ஒடியா சீக்கிரம்.
ஓ
ஏய் வாழ போடா காட்டி.
கிளிபேலா இப்படி குடி போ.
குளிக்கிறேன்
ஒரு கிளிபேலா.
அடிய மாட்டேன், அடிய மாட்டேன், அப்புறம் மாட்டேன்.
ஏய் மங்கி.
பசுமாடு
3 கிளிப்
காத்தி நான் காத்தி காத்தி கிளிப்
இதெல்லாம் எடுத்துட்டீங்களா? கிளிப் எல்லாம் கவரு
ஏய் கை லூசுறா, கை லூசுறா, கை லூசுறா.
மாடு அப்படியே ஓட்டுதுன்னா அதான் மாடு அப்படியே ஓட்டி பிடிச்சிக்கலான்ற கரம்ல பத்திக்கிச்சுன்னா பரவாயில்லடா, சேத்துல பத்திச்சுன்னா ஏப்ப முடியாது அப்புறம் போய் நம்மளால.